அத்தியாயம் இருநூற்று ஒன்று, ஒளியின் தேவதை பகுதி இரண்டு. ஒளியின் தேவதையின் உடல் பலவீனமாக இருந்தது துரதிர்ஷ்டமே. லாங் ஹாப்சனின் விரலின் தோலை அவளால் துளைக்க முடியவில்லை, ஏனெனில் அவனது வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் அதை மிகவும் தடிமனாக்கியிருந்தது. ஒளியின் தேவதை உடனடியாக பொறுமையிழந்து லாங் ஹாப்சனின் உள்ளங்கையில் மேலும் கீழும் துள்ளி குதித்து, அவளது மகிழ்ச்சியான பார்வை உற்சாகமும் ஆவலும் நிறைந்ததாக மாறியது. என்ன செய்கிறாய்? ஏன் என் விரலை கடிக்கிறாய்? லாங் ஹாப்சன் ஆர்வத்துடன் கேட்டான். அவனருகில் இருந்த கையேர் ஆச்சரியத்துடன் கேட்டாள், அவள் உன் விரலை கடிக்கிறாளா? உன் இரத்தம் அவளுக்கு தேவைப்படுகிறதா? ஒரு தேவதைக்கு மனிதனின் இரத்தம் ஏன் தேவைப்படும்? ஒரே ஒரு காரணம்தான், அவனுடன் ஒரு ஒப்பந்தம் செய்ய வேண்டும். லாங் ஹாப்சன் தன் உள்ளங்கையில் இருந்த ஒளியின் தேவதையை ஆச்சரியமாக பார்த்து, நீ என்னுடன் இருக்க விரும்புகிறாயா என்று கேட்டான். ஒளியின் தேவதை தயக்கமின்றி உறுதியாக தலையசைத்தாள். அவளை பார்க்கும்போது லாங் ஹாப்சனுடன் இருப்பது அவளுக்கு மிகவும் வசதியாக இருக்கும் என்று தோன்றியது. இப்போது லாங் ஹாப்சன் மகிழ்ச்சியடைந்தான். உள்ளுக்குள் ஆசையை அடக்கி இந்த சிறிய உயிரை விடுவித்தாலும் அவன் ஒரு தாக்கும் நைட். ஒளியின் ஆன்மீக அடுப்பு போன்ற ஒன்றை பெற விரும்பாமல் எப்படி இருப்பான்? இந்த சிறிய உயிர் தங்க விரும்புவதால் லாங் ஹாப்சனுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. உடனே தன் வலது கையால் ஒளியின் கத்தியை உருவாக்கி தன் விரல் நுனியில் ஒரு சிறு கீறல் வெட்டினான். ஒரு துளி ரத்தம் வெளியேறியது. ஒளியின் தேவதை உடனடியாக தன் சிறிய கையால் லாங்ஹாப்சனின் இரத்தத்தை தொட்டாள். தன் இறக்கைகளை மெல்ல அசைத்து அவள் பறந்து சென்று தன் வாயிலிருந்து பொன்னிற ஒளியை வெளியிட்டாள். அது லாங்ஹாப்சனின் இரத்தத்துடனே கலந்து தூய பொன்னிறமாக மாறியது. அந்த நொடியில் ஒளியின் தேவதை மிகவும் தீவிரமான முகத்துடன் இருந்தாள். அவளைச் சுற்றியிருந்த வெள்ளை ஒளி மறைந்து தூய பொன்னிற சின்னங்கள் தோன்றின. லாங்ஹாப்சனின் உடலில் எரியும் உணர்வு அந்த சின்னங்களால் தூண்டப்பட்டு உச்சத்தை அடைந்தது. அவனால் தடுமாறாமல் இருக்க முடியவில்லை. ஆனால் கையேரின் தாங்குதலால் அவன் விழவில்லை. அவன் மார்பில் தூய வெள்ளை ஒளி தோன்றி அவன் ஆடைகளை புழுதியாக்கியது. அந்த ஒளி தொன்னூறு சென்டிமீட்டர் நீளமுள்ள ஒரு சிறிய கலசமாக உருவெடுத்து அவன் மார்புக்கு முன் மிதந்தது. அது தான் புனித ஆன்மீக அடுப்பு. இப்போதைய புனித ஆன்மீக அடுப்பு முன்பு அவன் பார்த்ததை விட சற்று வித்தியாசமாக இருந்தது. அதன் மேலிருந்த நரம்பு கோடுகள் பரவியிருந்தன, மேலும் அது பெரிதாகத் தோன்றியது. உள்ளே பொன்னிற திரவ ஆன்மீக ஆற்றல் நிரம்பியிருந்தது. அது பிரகாசமான காலத்தின் கோப்பை போலவும் அம்பர் கல்லால் ஆன சிறந்த மதுவால் நிரம்பியதாகவும் தோன்றியது. புனித ஆன்மீக அடுப்பை பார்த்தவுடன் ஒளியின் தேவதையின் கண்களில் இரு பொன்னிற தீப்பிழம்புகள் எரிந்தன. உடனே அவள் தன் கைகளை தாளமாக அசைத்து செயல்முறையை வேகப்படுத்த முயற்சித்தாள். புனித ஆன்மீக அடுப்பு மெதுவாக மிதந்து அவளுக்கு முன் வந்தது. உள்ளே இருந்த பொன்னிற திரவத்தின் துளிகள் நடுங்கின. லாங்ஹாப்சனுக்கு எதுவும் செய்யத் தேவையில்லை. அந்த திரவம் ஒளியின் தேவதை உருவாக்கிய சின்னங்களைப் போலவே இயல்பாக ஒருங்கிணைந்தது.
குறுகிய நேரத்தில் இரு பக்கங்களிலும் உள்ள சின்னங்கள் முடிந்து திடீரென ஒன்றிணைந்தன. அவை ஒன்றிணைந்தவுடன் பிரகாசமான ஒளி வெடித்தது. தைரியமான ஒளியின் தேவதை கூட கையேர் நோக்கி பறந்து சென்றாள். லாங் ஹாப்சனின் உடல் முழுவதும் எரியும் வெப்பத்தால் நிரம்பியதாக உணர்ந்தான். உள்ளுணர்வாக அவன் உடல் குறுக்கு வாக்கில் அமர்ந்தது. அந்த விசித்திரமான சின்னம் புனித ஆன்மீக அடுப்பில் நேரடியாக பொறிக்கப்பட்டது. உடனடியாக லாங் ஹாப்சனின் மார்பு தூய பொன்னிற சின்னத்தால் ஒளிர்ந்தது. இரு தரப்பினரும் ஒரு இணைவு செயல்முறையை மேற்கொண்டதாக தோன்றியது. தன் இரு கண்களையும் மூடி ஒளியின் தேவதை ஒரு பக்தியுள்ள இளம் பெண்ணின் உருவத்தை அளித்தாள். அவள் கைகளை மார்புக்கு முன் குவித்து அமைதியாக காற்றில் மிதந்தாள். தூய பொன்னிறமும் வெளிர் பொன்னிறமும் இறுதியாக ஒரே உருவமாக இணைந்து மிகவும் தெளிவான பொன்னிறமாக மாறியது. இந்த பொன்னிற சின்னம் மீண்டும் லாங் ஹாப்சனின் மார்புக்குள் ஊடுருவி மெதுவாக உயர்ந்து அவனது புருவங்களுக்கு இடையே நின்றது. அந்த நொடியில் முதல் படையின் மற்றவர்கள் திடீரென விழித்தெழுந்தனர். ஏனெனில் அவ்வளவு பிரகாசமான ஒளி ஆற்றல் வெடித்தது. முதலில் அதை உணர்ந்தவர்கள் சிமா சியானும் ஹான் யூவும். இருவரும் ஒளி ஆற்றல் பயனர்களாக இருந்ததால் அவர்களது உடலில் உள்ள அடர்ந்த ஒளி ஆற்றல் இரு மடங்கு வேகமாக சேகரிக்கப்பட்டது. என்ன நடக்கிறது? வாங் யுவான் யுவான் உடனே தன் தெய்வீக ஆன்மா கேடயத்தை எடுத்தாள். நகராதீர்கள், அவன் நலமாக இருக்கிறான். அந்த ஒளியின் ஆன்மீக அடுப்பு மீண்டும் வந்து அவனுடன் ஒப்பந்தம் செய்ய முன்வந்திருக்கிறது. கையேர் பறந்து தாக்கப்பட்ட பிறகு விழவில்லை. இப்போது தரையில் நின்று மற்றவர்கள் படுக்கைக்கு அருகில் வராமல் தடுத்தாள். அப்போது திரைகளுக்கு பின்னால் பிரகாசமான ஒளி வெடிப்பதை மட்டுமே எல்லோரும் பார்க்க முடிந்தது. இது முழு தங்குமிடத்திலும் ஒளி ஆற்றலை மிகவும் செறிவாக்கியது. ஹான் யூ திடீரென கூறினான், சிமா சியான், விரைவாக பயிற்சி செய். இந்த அடர்ந்த ஒளி ஆற்றலை பயன்படுத்தி உன் தடையை உடைக்கலாம். சிமா சியான் இயல்பாக நேர்மையானவனாக இருந்தாலும் அவன் புத்திசாலி. ஹான் யூவின் பொருளை உடனே புரிந்து தன் கடைசி ஆன்மீக வெடிப்பு மாத்திரையை விட்டு வைக்க விரும்பாத ஒன்றை உடனே எடுத்து தன் உடலை பயிற்சி நிலைக்கு கொண்டு செல்ல முயற்சித்தான். கையேர் அமைதியாக அங்கே நின்று எந்த அசைவும் இல்லாமல் சுற்றுப்புறத்தின் ஒவ்வொரு இயக்கத்தையும் உணர்ந்தாள். ஒரு ஆன்மீக அடுப்புடன் இணையும் தருணம் எந்த தொழிலுக்கும் மிகவும் பாதிக்கப்படக்கூடிய நேரம். எனவே இந்த நேரத்தில் லாங் ஹாப்சனை அவள் பாதுகாக்க வேண்டியிருந்தது. அந்த நேரத்தில் அறையின் ஒரு பக்கத்தில் தூங்கிக் கொண்டிருந்த ஹாவ்யூ என்ற மிருகம் திடீரென தன் தலைகளை உயர்த்தியது. அதன் ஆறு கண்களும் ஊதா நிறத்தில் மின்ன ஒரு உருவமற்ற பயங்கரமான ஆற்றல் அதன் உடலிலிருந்து வெடித்தது. சென் யிங்கரின் மார்பில் இருந்த புராண கண்ணாடி பன்றி அவள் கைகளிலிருந்து நழுவி அவள் கால்களுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டது. கையேர் உட்பட அனைவரும் ஒரு பயங்கரமான சக்தியை உணர்ந்து ஹாவ்யூவை முற்றிலும் அதிர்ச்சியுடன் பார்த்தனர். ஹாவ்யூவின் பயங்கரமான எண்ணம் அவர்களை நோக்கி இல்லை, ஆனால் அது லாங் ஹாப்சனுக்கு முன் உள்ள திரையை நோக்கி மூன்று முறை கர்ஜித்து உறுதியாக எழுந்து நின்றது.
நீண்ட நேரம் தூங்கியிருந்த ஹாவ்யூ எழுந்தவுடன் அதன் உடல் சற்று பெரிதாக வளர்ந்திருப்பதை எல்லோரும் மங்கலாக உணர்ந்தனர். ஆனால் இன்னும் தெளிவாக தெரிந்தது, அது முன்பை விட மிகவும் உறுதியாக இருந்தது. மற்றவர்கள் ஹாவ்யூவின் குறைந்த ஒலி கர்ஜனையிலிருந்து எதையும் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் படுக்கையில் அமர்ந்திருந்த லாங் ஹாவ்சென் அப்படி இல்லை. அவன் நெற்றியை அடைந்த பொன்னிற சின்னம் உடனடியாக அவனுக்கு தீவிர வலியை ஏற்படுத்தியது. லாங் ஹாவ்செனின் நெற்றியில் ஒன்பது ஊதா சின்னங்கள் மெதுவாகத் தோன்றின. அவை வலுவான அழுத்த ஆற்றலை வெளியிட்டு பொன்னிற சின்னத்துடன் கடுமையாக மோதின. லாங் ஹாவ்சென் திடீரென கத்தி ரத்தம் துப்பினான். அவன் முன் இருந்த ஒளியின் தேவதை உடனே வெளிறிப்போனாள். கண்களை அகல விரித்து அந்த ஊதா சின்னங்களை பயத்துடன் பார்த்தாள். அந்த நொடியில் ஊதா சின்னங்கள் உயிர் பெற்றவை போல தோன்றின. ஒரு குளிர்ந்த, பயங்கரமான ஆதிக்க ஆற்றல் தொடர்ந்து வெளியிடப்பட்டது. லாங் ஹாவ்சென் மீண்டும் உணர்வுக்கு வந்தான். அவன் புனித ஆன்மீக அடுப்பு இணைவை தடுக்கவில்லை, மாறாக உதவியது என்று அவன் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் ஹாவ்யூவுடனான அவனது இரத்த ஒப்பந்தம் இந்த இணைவுக்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கும் என்று அவன் நினைக்கவில்லை. காரணம் என்னவென்று லாங் ஹாவ்செனுக்கு மட்டுமல்ல, ஒன்பதாம் நிலை வலிமையாளருக்கும் தெளிவாக தெரியாது. மற்ற ஆன்மீக அடுப்புகளை ஒப்பிடும்போது ஒரு தேவதையின் மிகப்பெரிய மேன்மை அதன் உயர்ந்த புத்திசாலித்தனத்தில் உள்ளது. இந்த ஒளியின் ஆன்மீக அடுப்பு லாங் ஹாவ்செனின் கருணை காரணமாக மட்டுமல்ல, மாறாக அவள் உடல் மிகவும் பலவீனமாக இருந்ததால் திரும்பி வந்தாள். அவளது நுட்பமான உணர்வுகளால் எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாறையில் பல வலிமையாளர்கள் இருப்பதை உணர்ந்தாள். மேலும் அவளால் தன் இருப்பை அவர்களிடமிருந்து மறைக்க முடியவில்லை. லாங் ஹாவ்சென் அவளை விடுவித்தாலும் வெளியே சென்றால் மற்றவர்களால் பிடிக்கப்படுவோமோ என்று அவள் பயந்தாள். இப்படி இருக்கையில் மற்றவர்களை விட லாங் ஹாவ்செனுடன் இருப்பது அவளுக்கு மிகவும் பிடித்தது. ஆனால் அவள் லாங் ஹாவ்செனுக்கு முன் வந்து அவனது திரவ ஆன்மீக ஆற்றலை சுவைத்தபோது அவள் கண்களுக்கு முன் இருந்த மனிதன் ஒரு சிறப்பு உடல் அமைப்பு கொண்டவன், ஒளியின் வாரிசு என்று கண்டறிந்தாள். தேவதைகள் உலகில் இது ஒளியின் வாரிசு என்று அழைக்கப்படவில்லை. ஆனால் லாங் ஹாவ்செனின் உடல் அமைப்பு உலகில் எந்த புதையலையும் விட மதிப்பு வாய்ந்தது. அவனுடன் இருக்க முடிந்தால் அவளது காயத்தை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. மேலும் மற்ற தேவதைகளை விட வேகமாக பரிணாமம் அடைய முடியும். தொடர்ந்து வலுப்பெறுவதால் ஒரு நாள் அவள் பரிணாம வளர்ச்சி அடைவாள். எனவே ஒளியின் தேவதை எந்த தயக்கமும் இல்லாமல் உடனடியாக லாங் ஹாவ்செனுடன் இணைய முடிவு செய்தாள். இணைவுக்கு பின் உருவான பொன்னிற சின்னம் அவர்களுக்கு இடையேயான ஒப்பந்த அடையாளமாக இருந்தது. ஒரு தேவதைக்கு இந்த ஒப்பந்த அடையாளம் சாதாரண ஆன்மீக அடுப்புகளை விட வித்தியாசமான பொருளை கொண்டிருந்தது. ஒளியின் வாரிசாக லாங் ஹாவ்சென் எதிர்காலத்தில் மற்ற ஆன்மீக அடுப்புகளை, ஒருவேளை மற்றொரு ஒளியின் ஆன்மீக அடுப்பையும் உறிஞ்சலாம். இதனால் அவள் தன் ஒப்பந்தத்திற்கு மிக உயர்ந்த முன்னுரிமை கொடுக்க விரும்பி லாங் ஹாவ்செனின் புருவங்களுக்கு இடையே இணைய முடிவு செய்தாள்.
ஆனால் அவளது பேராசை ஹாவ்யூவின் கடுமையான எதிர்ப்பை தூண்டும் என்று அவள் எப்படி எதிர்பார்த்திருக்க முடியும்? ஹாவ்யூவுடனான லாங் ஹாவ்செனின் இரத்த ஒப்பந்தம் ஏற்கனவே அவன் புருவங்களுக்கு இடையே இருந்தது. இந்த இடத்தில் ஒரே ஒரு ஒப்பந்தம் மட்டுமே இருக்க முடியும், அது லாங் ஹாவ்செனுக்கு எப்போதும் மிக உயர்ந்த முன்னுரிமை கொண்டதாகவும் அவனது மற்ற எல்லா ஒப்பந்தங்களையும் பாதிக்கக்கூடியதாகவும் இருக்கும். தன் கௌரவம் தாக்கப்பட்டதால் ஹாவ்யூ மிருகம் தூங்க முடியவில்லை. ஒளியின் தேவதை இயல்பாக மிகவும் தூய்மையானவளாக இருந்தாலும் ஹாவ்யூவின் இரத்த ஒப்பந்தத்தின் முன் அவள் சக்தியற்றவளாக இருந்தாள். ஆனால் இந்த கடுமையான எதிர்ப்பு லாங் ஹாவ்செனின் உடலில் நிகழ்ந்தது. ஹாவ்யூவுக்கு லாங் ஹாவ்செனை நோக்கி ஒரு மகனின் தந்தை மீதான அல்லது ஒரு தம்பியின் அண்ணன் மீதான உணர்வுகள் இருந்தன. லாங் ஹாவ்செனின் உடல் பலத்த காயங்களை அடைந்ததை உணர்ந்தவுடன் ஹாவ்யூ உடனடியாக தன் உடலின் ஆற்றலை திரும்பப் பெற்றது. லாங் ஹாவ்செனின் நெற்றியில் சின்னங்கள் மெதுவாக மறைந்தன. ஹாவ்யூ முன்பு இருந்த மனநிலையில் இருந்திருந்தால் ஒளியின் தேவதையை முற்றிலும் அழித்திருப்பான். இதனால் லாங் ஹாவ்சென் அவளது தூய ஒளி ஆற்றலை உறிஞ்ச முடியாமல் இருந்திருப்பான். ஆனால் ஹாவ்யூ தலையிடுவதற்கு முன் லாங் ஹாவ்சென் ஆழ்ந்த செறிவு நிலையில் இருந்தபோது ஒப்பந்தம் ஏற்கனவே முடிந்திருந்தது. அவன் தேவதையை அழித்திருந்தால் லாங் ஹாவ்செனின் ஆன்மா கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும். எனவே ஹாவ்யூ இந்த முறை ஒளியின் தேவதையை விடுவிக்க முடிவு செய்தான். அழுத்த உணர்வு மறைந்ததை உணர்ந்த ஒளியின் தேவதை மேலும் ஆசைப்பட துணியவில்லை. அந்த பொன்னிற சின்னம் கீழே இறங்கி லாங் ஹாவ்செனின் மார்பில் அமர்ந்தது. அவளோ மெல்லத் தாவி புனித ஆன்மீக அடுப்பில் விழுந்து அங்கு பொன்னிற திரவ ஆன்மீக ஆற்றலில் குளித்தாள்.